Praise the Lord. இந்த ஜூன் மாதத்தில் இருபதாம் தேதியாகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தெய்வ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். First Corinthians chapter three verse six. நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்தில் இருக்கிற சபையின் விசுவாசிகளுக்கு அவர் எழுதின நிருபத்துல இதை எழுதுகிறார். நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். பவுல் அப்போஸ்தலர் எவ்வளோ பெரிய ஒரு ஊழியத்தை செய்தார் நமக்கு தெரியும். அநேக இடங்களில கர்த்தருக்காக சபைகளை ஸ்தாபித்தது மாத்திரமல்ல, சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடங்களிலெல்லாம் போய் சுவிசேஷத்தை அறிவித்து அநேக லீடர்ஸ், ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ், பாஸ்டர்ஸ் மாரை அவர் உருவா உருவாக்கினார். ஒவ்வொரு இடத்துலையும் உருவாக்கி அந்தந்த சபைகளுக்கு தலைமைத்துவத்தில் அவர்களெல்லாம் வைத்துவிட்டு அதுதான் அவருடைய ஊழியமாய் காணப்பட்டது. அந்த நேரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுலை போலவே அப்பலோஸ் அப்படின்ற இன்னொரு ஊழியக்காரர், நல்ல பேச்சு திறமை வாய்ந்த ஒரு ஊழியக்காரரும் எழும்புகிறத நம்ம பார்க்கிறோம். அக்கிலா, பிரிசில்லா அவங்கெல்லாம் அவரை அதிகமாய் அந்த அந்த சம்பவங்களில் நம்ம பார்க்கும்போது புரிந்து கொள்ள முடியும். அப்போ ரெண்டு பேருமே ஈக்குவலாக மினிஸ்ட்ரி பண்ணுறாங்க, நல்லா பவர்ஃபுல் மினிஸ்ட்ரி. பவுலும் பண்ணுறாரு, அப்பலோஸும் பண்ணுறாரு. ஆனால் அவர் ஒரு காரியத்தை சொல்கிறாரு, எங்களுக்குள்ள பிரிவினை இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஊழியம் பண்ணுறோம், ஆனால் எங்களுக்குள்ள எந்த பிரிவினையும் கிடையாது. ஏன்னா நான் நடுகிறேன், அப்பலோஸ் என்ன பண்ணுறாரு, நான் நட்ட அந்த அந்த விதைக்கு அவர் தண்ணீர் பாய்ச்சுகிறார். நான் ஒருத்தருக்கு சுவிசேஷத்தை சொல்லுகிறேன், அவர்களுக்கு அடுத்த அடுத்த ஊழியத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, அவருக்கு இன்னும் அதிகமாக அவர்களோடு பழகி, அவங்களுடைய காரியங்களோட பழகி, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுறது, அவங்களுடைய ஹவுஸில் விசிட் பண்ணுறது, அவங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து கொடுக்கறது, தேவ அன்பை காட்டுகிறது, அவங்கள சபைக்கு கூட்டிட்டு போகிறது, அவங்கள ஞானஸ்நானத்துக்கு நேராக நடத்துகிறது, இப்படி ஒரு சிலர் அவர்கள் செய்கிறார்கள். அப்போ அவர் சொல்றாரு, நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், ஆனா தேவனே விளையச் செய்தார். அப்ப என்னாலையும் இல்லை, அப்பல்லோவாலையும் இல்லை, நாங்க எங்க கடமையை தான் பண்றோம், கர்த்தர் தான் விளையச் செய்கிற தேவன். ஏன் அவர் இப்படி சொல்ல வேண்டும் என்று பார்க்கும் பொழுது இதுக்கு முந்தின வசனங்களை வாசித்தா நம்ம அறிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேசிய வேண்டியதாக இருக்கிறது. அவர் சொல்றாரு, நீங்க வந்து கிறிஸ்துவுக்குள்ள எப்படி இருக்கிறீங்க, குழந்தையா இருக்கிறீங்களே.
ஒரு பேபிஸா இருக்கிறீங்களே. பேபிஸ் என்ன பண்ணுவாங்க? நம்மளுடைய வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்கள விளையாடுங்கன்னு சொன்னோன்னா, மம்மி என்னை இவனை அடிச்சிட்டா மம்மி, என்னை இப்படி பண்ணிட்டா மம்மி, நான் பில்டிங் பிளாக்ஸ் பண்ண இவன் வந்து எல்லாத்தையும் உடச்சி போட்டுட்டான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? கம்ப்ளைண்ட்ஸ் கொண்டு வருவாங்கல்ல. இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், அவன் இப்படி பண்ணான், அவன் அப்படி பண்ணான், அவன் இப்படி பண்ணான். இன்னைக்கு சபையில் அதை நம்மளால பார்க்க முடிகிறதா? இன்னைக்கு தேவ பிள்ளைகளுடைய மத்தியில் அதை பார்க்க முடிகிறதா? அநேகம் பார்க்க முடிகிறது. அவங்க என்னை எப்படி பேசிட்டாங்க, இவங்க என்னைய பத்தி இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க எப்படி இப்படி பேசலாம், அவங்க எப்படி என்கிட்ட இப்படி நடந்துக்கலாம். பிரியமானவர்களே, இன்னும் நம்ம குழந்தைகளா இருக்கிறோமே, ஆவியில பலன் கொள்ளாத குழந்தைகளா இருக்கிறோமே. அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். நான் உங்களை வந்து பெரிய அடல்ட்ஸ்ன்னு நினைச்சு பேசவே முடியலையே. நீங்கள் பலன் இல்லாதவர்களா ஆனதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களா இருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பலனே இல்லை. பலனே உங்களுக்கு இல்லை, ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த் உங்களுக்கு இல்லை. குழந்தைக்கு என்ன செய்வோம்? பால் கொடுப்போம். ஏன்னா அது ரொம்ப ஸ்மால் பேபி. ஆனால் அந்த பிள்ளை ஒரு ஃபைவ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சாலிட் ஃபுட்டு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் இல்லையா? நல்ல சத்தான ஆகாரங்களை நம்ம கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். ஒரு வயசுல ரெண்டு வயசுல பிள்ளை நல்லா சாப்பிட ஆரம்பிக்குது. சாப்பிடும் போது தான் அதுக்கு பலன் வருது. பாலையே குடிச்சிக்கிட்டு இருந்தா பலனே இல்லை, தவழ்ந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் அப்படி இருக்கிறதை நினைத்து அப்போஸ்தலனாகிய பவுல் பாரத்தோடு இந்த நிருபத்தை அவர் எழுதுகிறார். உங்களுக்கு பலன் இல்லையே, எப்பவுமே இயேசு கண்ணீரை துடைக்கிறாரு, இயேசு உங்களை சுமக்கிறாரு, இயேசு உங்களுக்கு இதை கொடுப்பாரு அதை கொடுப்பாரு, இப்படியே சொல்லி பிரசங்கத்தை நீங்க கேட்டு கேட்டு பழகிட்டீங்களே. கடினமான உபதேசங்களை கேட்க உங்களுக்கு பலன் இல்லாமல் போய்விட்டது. ஒரு கடினமான வார்த்தை வருகிறது, உங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியலையே. அதைத்தான் அவர் சொல்லுகிறார். பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? நீங்க ஆவிக்குரிய பிள்ளைங்கன்னு சொல்றீங்க, ஆனா உங்களுக்குள்ள பொறாம இருக்குதே, உங்களுக்குள்ள பலவிதமான வாக்குவாதங்கள் வருகிறதே. அவர் அதைத்தான் பேதகம், பேதகங்கள்னா டிவிஷன்ஸ், நிறைய டிவிஷன்ஸ் உங்களுக்குள்ள இருக்குது. இன்னைக்கு கிறிஸ்தவத்துல எவ்வளோ டிவிஷன்ஸ், பொறாம, ஒருத்தரை குறித்து பொறாம. அவன் நான் வந்து சர்ச்சுக்கு இருபது வருஷமா வர்றேன், அவங்க இப்பதான் வந்தாங்க, அதுக்குள்ள அவங்களுக்கு பாஸ்டர் இவ்வளோ பெரிய ரோலை எப்படி கொடுக்கலாம்? எவ்வளோ காரியங்கள்ல பாலிடிக்ஸ், இன்னைக்கு சர்ச்சஸ்ல எவ்வளோ பாலிடிக்ஸ். ஆனால் அன்னைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எவ்வளோ அழகா அதை நிருபத்தில் அவர் எழுதி சுட்டி காட்டுகிறார் பாருங்க. ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் மற்றொருவன் நான் அப்போலோவை சேர்ந்தவன் என்றும் நம்ம சொல்லுகிறோம் இல்லையா? வேறொருவன் நான் அப்போலோவை சேர்ந்தவன் சொல்லுகிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள் அல்லவா? பவுல் யார், அப்போலோ யார்? கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடி நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவா இருந்த ஊழியக்காரர் தானே.
நான் இவங்களை சேர்ந்தவன், நான் இந்த சபையை சேர்ந்தவன், இது எனக்கு பாஸ்டர், இப்படியெல்லாம் நம்ம பிரிவினைகளை கொண்டு வந்து விடுகிறோமே. அவங்கெல்லாம் யாரு? தேவனுடைய ஊழியக்காரர்கள் தானே. கர்த்தரால நியமிக்கப்பட்ட ஆண்டவர், நீங்க விசுவாசிக்கணும்னு ஆண்டவர் கொடுத்த ஊழியக்காரர் தானே. நான் நட்டேன், அப்பொல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம். நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள். Praise the Lord. எவ்வளோ பெரிய ஊழியத்தை பண்ற அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, எங்களால் ஒன்றும் இல்லை, நான் வந்து நடதான் செய்ய முடியும், நான் நீர் பாய்ச்சி தான் செய்ய முடியும், ஆனால் கர்த்தர் தான் ஜனங்களை மாற்ற முடியும். ரட்சிப்பை கொடுப்பது கர்த்தர் தான். ஆமேன். இன்னைக்கு நம்மளுக்குள்ள பிரிவினைகள் ஏன் பிரியமானவர்களே? ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு ஏன் பிரிவினைகள்? இன்னைக்கு அநேக ஊழியக்காரர்களிடத்துல கூட இந்த மாதிரியான ஒரு பொசசிவ் நேச்சர் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எங்களுடைய சபையின் விசுவாசி, எப்படி நீங்க அந்த சபைக்கு போகலாம், எப்படி நீங்க அந்த பர்டிகுலர் மீட்டிங்க்கு போகலாம், அந்த ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு நீங்க எப்படி போகலாம், அந்த ப்ரேயர் லைனுக்கு நீங்க போய் எப்படி ஜெபிக்கலாம், நீங்க எவ்வளோ காரியங்கள் இருக்கிறத பார்க்கிறோம். அப்போஸ்தலன் பவுல் எவ்வளோ அழகா சொல்றாரு, நான் நடுகிறேன், வேற யாரோ நீர் பாய்ச்சுறாங்க, அந்த செடி வளர்ந்து அது விளைச்சலை கொடுக்கணும்னா அது கர்த்தரால தான் முடியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு இன்னைக்கு நம்மளுடைய லைஃப்ஸை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுகிற பவர் அது கர்த்தரிடத்துல தான் இருக்குது. நான் ஒருத்தர்கிட்ட சுவிசேஷத்தை சொல்லிட்டதுனால அவங்க ரட்சிக்கப்பட்டுட்டாங்கன்னு இல்லை, கர்த்தர் தான் அவங்களுக்கு ரட்சிக்க முடியும். நான் ஜெபிக்கலாம், நான் அவங்களுக்காக அநேக நன்மைகளை செய்யலாம், அவங்கள ஒரு நாள் வீட்டில் போய் சந்திக்கலாம், அவங்களுடைய கஷ்ட நேரத்துல உதவியா இருக்கலாம், அதனால அவங்க ரட்சிக்கப்பட முடியாது. கர்த்தர் மாத்திரம்தான் அவங்கள ரட்சிக்கணும். அதனால நம்ம என்ன ஊழியம் செய்தாலும் பிரியமானவர்களே, நம்ம ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கலாம், நம்ம எல்லாம் ஊழியக்காரர்கள். கர்த்தர் அவர், அவருக்கே எல்லா மகிமையும் துதியையும் நாம் செலுத்த வேண்டும். நம்ம ஹீலிங் மினிஸ்ட்ரி பண்ணலாம், நம்ம ப்ராஃபட்டிக்கல் வேர்டு நம்ம வாயிலிருந்து வரலாம், அது நிமித்தம் அல்ல. எவ்ரி கிரெடிட், எல்லா கனமும் கர்த்தருடையது. இன்னைக்கு ப்ராஃபஸி கிஃப்ட் இருக்கிற அநேகர் நம்முடைய ப்ராஃபஸி கிஃப்டை நம்பி எத்தனை பேர் விழுந்து போகிறத நம்ம பார்க்கிறோம். பாடல் திறமைகளை கொண்டு எத்தனையோ பேர் விழுந்து போகிறத பார்க்கிறோம். ஆனா நம்மளிடத்துல ஒன்று ஒரு சுபாவம் இருக்கணும், என்கிட்ட இருக்கிற எல்லாம் கர்த்தர் கொடுத்தது, ஆண்டவர் என்னை ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டா யூஸ் பண்றாரு. அதனாலதான் இன்னொரு இடத்துல நம்ம வாசிப்போம், நாங்கள் அப்பிரயோஜனமான ஊழியக்காரர், எங்கள் கடமையை மாத்திரம் நாங்கள் செய்கிறோம். அந்த அந்த தாழ்மை ஊழியக்காரர்களிடத்துல இருக்குமானால் நம்மகிட்ட எந்த விதமான அந்த தற்பெருமைக்கும் நம்ம ஆளாகி விடவே மாட்டோம். ஹல்லேலூயா. ஏன்னா ஊழியங்கள் பெருகும் பொழுது, இல்லை நம்முடைய வரங்கள் பெருகும் பொழுது ஒரு விதமான ஒரு பொரு பெருமை வந்து விடாதபடி அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி தன்னை காத்துக்கொள்றாரு பார்த்தீங்களா?
அவளுக்கு பிரிவினை என்பது இல்லை. ஈவன் இயேசு இருந்த டைம்ல கூட இது இருந்துச்சு. அநேகர் இயேசு இடத்துல வந்து அவரையும் ஜான் த பேப்டிஸ்டையும் கம்பேர் பண்றாங்க. அப்போ ஜீசஸ் அந்த பாலிடிக்ஸ்குள்ளேயே என்டர் பண்ணலை. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேலையை பண்ணுங்க, அவ்வளோதான். Everything else rest is God. இன்னைக்கு நம்ம ஒரு ஊழியம் செய்கிறோம், இன்னொருத்தங்க இன்னைக்கு நம்ம ப்ரேயர் லைனில் இல்லை இதை லெசன் பண்ணுற எத்தனையோ பேர், எத்தனையோ விதவிதமான சபைகளுக்கு நம்ம போகிறோம். ஒவ்வொரு சபையிலும் நல்லா ஊழியம் பண்ணுறோம். ஆனால் நம்ம இங்கெல்லாம் ஒற்றுமையாக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படியெல்லாம் நம்ம பணிவிடை பண்ண முடியுமோ நம்ம பண்ணுறோம். இப்போ நான் வேர்டை ஷேர் பண்ணுறதுனால நான் பெருசுன்றதோ இல்லை நீங்கள் லிசன் பண்ணுறதுனால நீங்கள் நீங்கள் கீழன்றதோ கிடையாது. Everybody has we play a part in God's kingdom. ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு காரியம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதைத்தான் இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லி முடிக்கிறார். நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், அது தேவனே விளைய செய்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபம் பண்ணுவோமா?